Hello friends, MR.VOT Tamil.
2025ஆம் ஆண்டில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். 2025ஆம் ஆண்டு சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சிகள்னு தொடர்ந்து அடுத்தடுத்து முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்க காரணத்தினால சில ராசிகளுக்கு நற்பலன்கள் கிடைத்தாலும் பல ராசிகளுக்கு பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதுல அதிக பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் யாரு, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும் அப்படின்றத இந்த முழு காணொலியில பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவதாக மீன ராசி. 2025ஆம் ஆண்டில் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ராசிகள்ல முதலிடத்தில் இருப்பது மீன ராசி. ஏனென்றால் இந்த ராசிக்கு ஏழரை சனி உக்கிரமான ஜென்ம சனியில ஆரம்பிக்குது. மீன ராசியினர் அளவற்ற ஆற்றலும் அன்பையும் கொண்டவர்களா இருப்பாங்க. இங்கு சனி ராகுவோட சேர இருக்கார். இதன் காரணமா உங்களோட முயற்சிகள்ல தடைகள், தாமதங்கள் ஏற்படும். இதனால தேவையற்ற மன அழுத்தம் ஏற்படும். பணியிடத்துல உங்கள் தகுதிக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்காமல் வருந்துவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமைய தாமதம் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் தேவையற்ற மன வருத்தம் ஏற்படும். எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றம் இருக்காது அப்படின்ட்டு கூறப்படுதுங்க. இரண்டாவதாக சிம்ம ராசி. மீன ராசிக்கு ஜென்ம ராசி பிரச்சனை தருதுன்னா இங்க சிம்ம ராசிக்கும் அதே அளவு துன்பத்தை தரக்கூடிய அஷ்டம சனி தொடங்க இருக்கு. சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானுக்கும் சனி பகவானும் ஏற்கனவே பகை கிரகங்கள். தற்பொழுது சிம்ம ராசிக்கு மிகவும் சாதகமற்ற 8ஆம் இடத்துல சனி பகவான் அமைய இருக்காரு. ஏற்கனவே மனக்கிளர்ச்சியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியினர் இந்த சனி பகவானின் அமைப்பு காரணமா மேலும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா மாறுவாங்க. கோபப்படக்கூடிய நபர்களாகவும் மாறுவாங்க. இதனால தனக்கும் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பிரச்சனைகள் மிகவும் அமையும். சனி அஷ்டமத்தில் இருப்பதால குதர்க்கமாக சிந்திப்பதும் வீண் விஷயங்களில் ஈடுபடுவது போன்ற செயல்கள்ல ஈடுபட தோணும். இது நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அமையுங்க. முதல்ல உங்களுக்கு தூக்கம் இல்லாம போகும். சரியா உணவு எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு சூழல் உருவாகும். பணி சுமை காரணமா, கவலை காரணமா உங்களோட உடல் மற்றும் உணவு விஷயத்துல அக்கறை செலுத்த முடியாத சூழல் உருவாகும். வீண் வழக்குகள்ல ஈடுபடுவதனால தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதனால உங்களோட பேச்சு செயல்ல மிகவும் கவனம் தேவை. பேச்சை குறைத்து கொண்டாலே போதும், நீங்க இந்த ஒரு விஷயத்துல இருந்து தப்பிச்சிடலாம். மூன்றாவதாக மேஷராசி. மேஷராசிக்கு இந்த ஆண்டு தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் சனி அமர்ந்து ஓரளவு வாழ்க்கை சமாளித்து வந்த உங்களுக்கு தொடர்ந்து ஏழரை சனியின் விரய சனி உங்களுக்கு தொடங்க இருக்கு. இதன் காரணமா உங்களுக்கு வேலையில் அலைச்சலும் சரியான தூக்கமின்மை, இதனால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அதனால உங்களுக்கு வேலையில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல், சரியாக சிந்திக்க முடியாத ஒரு சூழலும் உருவாகும். உங்களுக்கு தூக்கம் குறைந்தால் கோபம் அதிகரிக்கும் என்பதனால பிறரிடம் நிதானமா நடந்து கொள்ள மாட்டீர்கள். இதனால உங்கள் மீதான மதிப்பு குறையும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு பிறருக்குமான சூழல் ஒரு இணக்கமான சூழலா இருக்காது. இந்த காலத்துல உங்களோட எதிர்பார்ப்புகள் அதிகரிப்பதால தேவையற்ற செலவுகளை செய்து கஷ்டப்படுவீர்கள். நிதிநிலை பற்றாக்குறையால குடும்பத்துல மகிழ்ச்சியற்ற சூழல் இருக்கும். கடன் விஷயங்கள்ல கவனம் தேவை. பண பரிவர்த்தனைகள்ல கவனம் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதனால எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் நிதானமாகவும் பேசுவதற்கு பிறரிடம் பேசுவதற்கு முன்னாடி 1க்கு 10 தடவை யோசிச்சும் பேசுனீங்கனாலே போதும், இந்த இடங்கள்ல நீங்க சமாளிச்சுட்டு வெளில வந்துடலாம். நான்காவதாக கும்பராசி. கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் ஜென்ம சனியால் பிரச்சனை அதிகரித்தாலும் பின்னர் நடக்கும் சனி பெயர்ச்சியால் பாத சனி ஓரளவு நிவாரணம் தரக்கூடியதா இருக்கும். ஜென்ம சனியால் ஏற்பட்ட இழப்புகள், சிக்கல்கள், காயங்களுக்காக வலி தொடரும். ஆனா அதன் தாக்கத்திலிருந்து வெளிவர நீங்க முயற்சி செய்வாங்க. இந்த ஆண்டுல உங்களுக்கு உடல் மற்றும் மன அளவில் வலு சேர்க்கும் ஒரு விஷயம் ஆன்மீகம், உடற்பயிற்சி மற்றும் கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்ற உதவும். அதே போல சேவை மன வலிமை ஏற்படுத்தும், தர்மம் தலை காக்கும் என்பதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவது ரொம்பவும் அவசியம். ஏழரை சனியில் இதுவரை உணர்ந்த அனுபவங்களை மனதுல வச்சுக்கிட்டு செயல்படுவது மிகவும் அவசியம். இந்த காலத்துல நல்ல சிந்தனைகள், இனிமையான பேச்சு, நிதானமான செயல்பாடுகள் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவக்கூடியதா இருக்குங்க. இந்த மேலே குறிப்பிட்ட இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க சில பரிகாரங்களை செய்வதன் மூலியமா இவங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள்ல இருந்து இவங்க காத்துக்கலாம். அதற்கு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உரிய நவகிரக கோயில் வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். ஏழரை சனி நடிப்பவர்கள் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில்ல குரு வழிபாடு செய்வது அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். வழிபாட்டுடன் தான தர்மங்கள், புண்ணியங்களை செஞ்சு வந்தாலே போதும், உங்களுக்கு மன அமைதி தரும். வாழ்க்கையில ஒரு வலுவான நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா அமையும். இந்த விஷயங்கள்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நாம நம்மளோட விஷயங்கள்ல மிகவும் கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சுய கட்டுப்பாடோடு செயல்பட்டாலே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்து விலகி போயிடும் அப்படின்ட்டு அது நம்மளோட சுய ஒரு ஒழுக்கமா பார்க்கப்படுதுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வருடம் 2025 அனைவருக்கும் நல்ல நாளாகவும் நல்ல ஒரு வருடமாகவும் அமையணும் அப்படின்றத நம்ம ஒவ்வொருவரும் மனதுல வச்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி செயல்பட்டாலே நமக்கு 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல வருடமாக அமையும். அனைத்து பயிற்சிகளும் நடக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம நாம்பளா இருந்தா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும். Thank you friends.